வேண்டாம் மாமா, மாமா ப்ளீஸ் மாமா, வேண்டாம் மாமா. நீங்க அவசரப்பட்டு முடிவு எடுக்கிறீங்க
இல்ல வெண்பா, நான் சரியான முடிவு சரியான நேரத்துல தான் எடுத்திருக்கேன். இதை விட்டா எனக்கு வேற வழி தெரியல. என்னை மன்னிச்சிரு.
மாமா.
माङ्गल्यं तन्तुनानेन मम जीवनहेतुना कण्ठे भद्नामि शुभगे त्वं जीव शरदां शतम्। ஒன்றும் புன்னகை முடிவிலா புன்னகை.
இப்படி அவசரப்பட்டுட்டீங்களே
இல்ல வெண்பா, நான் சரியான நேரத்துக்கு என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணியிருக்கேன். நான் மட்டும் இன்னும் காலம் தாழ்த்திருந்தா இங்க என்ன நடந்திருக்கும்னு எனக்கே தெரியல.
மாமா. என்ன மாமா?
வேற வழி எனக்கு தெரியல ரேணு. அந்த பொறுக்கி நாயால வெண்பாக்கு எந்த களங்கமும் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் இந்த முடிவுக்கு வந்தேன். நான் அவசரப்பட்டுட்டுன்னு உன் அக்கா சொல்றா. ஆனா நான் மட்டும் இப்படி பண்ணலனா அவன் என்ன சொன்னானோ அதை செஞ்சு காமிச்சிருப்பான். ஆனா இப்போ ரெண்டு பேத்துக்கும் தப்பான உறவு இருக்குன்னு சொல்லி தானே அவன் அந்த மாதிரி எல்லாம் செய்ய பார்த்தான். ஆனா இப்போ வெண்பா எனக்கானவன் ஆனதுக்கு அப்புறம் அந்த மாதிரி எல்லாம் செய்யறதுக்கான அவசியம் அவனுக்கு இருக்காதுன்னு எனக்கு தோணுச்சு. அதனாலதான் நான் இந்த முடிவெடுத்தேன்.
இல்ல மாமா, நீங்க அவசரம் எல்லாம் படல. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க சரியான முடிவு தான் எடுத்திருக்கீங்க. அந்த பொறுக்கி மட்டும் இல்லை மாமா, நம்மளை சுத்தி இருக்க எல்லாருமே உங்களையும் அக்காவை வச்சு அப்படிதானே தப்பா பேசிட்டு இருந்தாங்க. இனி அப்படியெல்லாம் யாருமே பேச முடியாத அளவுக்கு எல்லாரோட வாயையுமே அடைச்சிட்டீங்க மாமா. எனக்கு இதுல எந்த வருத்தமும் இல்லை. உண்மையை சொல்ல போனா எனக்கு சந்தோஷமா தான் மாமா இருக்கு. பாவம் மாமா அக்கா, பூ வைக்கிறது பொட்டு வைக்கிறதுன்னு எல்லாத்துக்கும் ஒரு குத்தம். கோவிலுக்கு போனா தப்பு, வெளியே போனா தப்பு, அதை செஞ்ச தப்பு, இதை செஞ்ச தப்பு, நல்ல புடவை கட்டினா தப்பு அப்படின்னு இது வரைக்குமே எல்லாருமே அக்கா மனசை கஷ்டப்படுத்திட்டு மட்டும்தான் இருந்தாங்க. ஆனா இதுக்கப்புறம் அதை பண்ணாத இதை பண்ணாத அப்படி இருக்காத இப்படி இருக்காதுன்னு யாருமே சொல்ல முடியாதுல்ல மாமா. ஒரு நிமிஷம் இருங்க மாமா, அதை வந்துடுறேன். மாமா இந்தாங்க மாமா, இது அக்காக்கு நீங்களே வச்சு விடுங்க. இனி இதெல்லாம் நீ வைக்க கூடாது, இதுக்கெல்லாம் நீ ஆசைப்படக்கூடாதுன்னு அக்காவை யாராலையும் சொல்ல முடியாதுல்ல மாமா.
ஏன்டா இப்படி பண்ண? யாரையும் ஒரு வார்த்தை கேட்காம உன் இஷ்டத்துக்கு இவ்ளோ திருத்தையும் நடத்தி வச்சிருக்க.
மா, கொஞ்சம் அமைதியா இருமா, பேசிக்கலாம். நீ இப்படி இருந்து கத்துறதுனாலயோ அழுவுறதுனாலயோ நடந்தது எதுவும் இல்லைன்னு ஆகிருமா? குணசேகரா, நீயாவது சொல்லுப்பா. என்னத்த பெரியப்பா நான் சொல்றது? ஆளுக்கு ஆளு இருந்து தலையெடுத்து ஒரு ஒரு விஷயத்தையும் அவங்க அவங்க இஷ்டத்துக்கு நடத்திக்கிறாங்க. இது வரைக்கும் அசிங்கப்பட்டதெல்லாம் போதாதுன்னு இனி இது வேற. இனி ஊர்ல அவ்வளவு பேரு என்ன பெரியப்பா பேசுவாங்க? எப்படியோ பொண்ணை வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிற மாதிரி சேர்த்து அவன் மச்சான் தலையிலே கட்டி வச்சுட்டு இருந்தானே பெரியப்பா சொல்லுவாங்க. டேய், சொல்றவன் ஆயிரம் சொல்லதானே செய்வான். அதுக்கெல்லாம் காது கொடுத்து கேட்டுட்டு இருந்தா நம்ம வாழ்க்கையை ஓட்ட முடியுமா? அதுவும் இல்லாம அந்த புள்ளை இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படியே வச்சிருக்க முடியும் சொல்லு? அந்த புள்ளை இருக்க மனநிலைமைக்கு அது சொல்லதான் செய்யும், நான் இப்படியே இருந்துக்கிறேன் என்ன விட்டுருங்கன்னு. ஆனா பெரியவங்க நாம எப்படியா இருந்தாலும் அந்த புள்ளைக்கு ஒரு நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க தானே செய்வோம். ஏன்னா நம்ம புள்ள வாழ்க்கை நமக்கு முக்கியம். அதுவும் இல்லாம இப்ப என்ன வேத்தால அந்த புள்ள கழுத்துல தாலி கட்டிட்டான்? நம்ம சொந்தம், உன் சொந்த மச்சான், எதுக்காக நீ தயங்குறன்னு எனக்கு ஒன்றும் மட்டுப்படலையே. இல்ல பெரியப்பா, இந்த இடத்துல என் மச்சானை தவிர வேற யார் இருந்திருந்தாலும் இந்நேரம் கண்டிப்பா நான் சும்மாவே விட்டுருக்க மாட்டேன். ஆனா இவரா போயிட்டனால நான் வாயை முடிக்கிட்டு அமைதியா நிக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கேன். ஏன்னா என் பொண்ணாலதான் அவர் வாழ்க்கையை இது நாள் வரைக்கும் தொலைச்சிட்டு இருந்தாரு. அத பத்தி ஒரு நாளும் எங்க கிட்ட முகம் சுழிச்சு ஒரு வார்த்தை கூட கேட்டது கிடையாது. என்ன இருந்தாலும் அவர் வாழ்க்கைக்கு நாங்களும் தானே பொறுப்பு. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இப்ப வரைக்கும் நான் அமைதியா நிக்கிறேன். நீங்களே எதுவா இருந்தாலும் பேசி முடிச்சு விடுங்க பெரியப்பா. இதுல இதுக்கு மேல பேச வேண்டியது என்னடா இருக்கு? எல்லாம் அது அது நடக்கிறபடி நல்லபடியா தான் நடந்திருக்கு.
என்னத்த நல்லபடியா நடந்திருக்கு? ஊர்ல அவ்வளவு பேரும் பேசின மாதிரி அத்தனையும் உண்மையில நிரூபிச்சுட்டு வந்து நிக்கிறான். ராணி, நீ கொஞ்சம் சும்மா இருமா.
பேசி முடிச்சிட்டியா? நான் கொஞ்சம் பேசலாமா? இல்ல எனக்கு புரியல, இப்படி நீ அழுது வடிகிற அளவுக்கு அப்படி என்ன நான் அயோக்கியன்? என்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சும் உன் பொண்ணை நான் அந்த அளவுக்கு கஷ்டப்பட விட்டுருவேனா நீ பயப்படுற? இல்ல ஊருக்குள்ள யாராவது சொல்லிதான் கேட்டிருக்கியா, இவன் அயோக்கியன், இவன் பொறுக்கி, இவனுக்கு அந்த பழக்கம் இருக்கு இந்த பழக்கம் இருக்குன்னு? அப்படி உன் பொண்ணை கட்டிக்க முடியாத அளவுக்கு நான் தகுதி இல்லாதவனா போயிட்டேனா?
டேய், என்னடா பேசுற? நீ தங்கம்டா. உன் மனசு யாருக்காவது வருமா? இல்ல ஒண்ணு ஒரு வார்த்தை யாராவது வாயை திறந்து குறைதான் சொல்ல முடியுமா?
வேற இவ்ளோ சொல்ற நீ எதுக்காக இப்படி அடிச்சுக்கிட்டு அழணும்?
என்னடா நீ இப்படி புரியாம பேசிட்டு இருக்க? நான் பெத்த பொண்ணுதான், இல்லைன்னுலாம் சொல்லல. அதுக்காக அவளுக்கு ஒரு நியாயம்லாம் என்னால பேச முடியாது. அவ பண்ணிட்டு போனது அவ்வளோ தூரத்தையும் மறந்து.
ஒரு நிமிஷம் நிறுத்துறியா? முடிஞ்சு போனதை பத்தி நான் எப்பவும் யோசிக்கவும் மாட்டேன், அதை பத்தி இங்க யாரும் பேசவும் வேண்டாம். குடும்பம் மொத்தமும் இங்க இருக்கீங்க, உங்களை சாட்சியா வச்சு சொல்றேன், நான் வெண்பாவை என் முழு மனசோட தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
இது வரைக்கும் நடந்தது என்னவோ அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. ஆனா இனி அவளை நான் எந்த கஷ்டமும் இல்லாம சந்தோஷமா பாத்துக்கணும்னு ஆசைப்படுறேன். அப்புறம் இன்னொரு விஷயம், நான் எல்லாமே தெரிஞ்சுதான் வெண்பா கழுத்துல தாலி கட்டினேன். அதனால குழந்தைய பத்தின அக்கறையும் பொறுப்புமே எனக்கு இருக்கு. நீங்க எல்லாருமே இதை நினைச்சுதான் தயக்கப்படுறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனா இப்ப சொல்றேன், இனி இவ என்னோட குழந்தை. இவளை நல்லபடியா பார்த்து எப்படி வளர்க்கணும்னு எனக்கு தெரியும். இதுல நான் ஏதோ ஒரு வார்த்தை பேச்சு மீறி நடந்தாலும் என்னை சட்டையை புடிச்சு கேட்கிற எல்லா தகுதியும் இந்த கூட்டத்துல இருக்க எல்லாருக்குமே இருக்கு. நீங்க எல்லாரும் எங்களை ஏத்துக்கிட்டீங்கன்னா எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க. தம்பி, நான் பேச நினைச்ச எல்லாத்தையுமே நீங்களே தெளிவா பேசிட்டீங்க. எங்க பொண்ணை நீங்க நல்லா பாத்துப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா எங்க எல்லோரோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு உண்டு. எல்லாரும் சம்மதம் சொல்லிட்டாங்க. உடன்பிறப்பு உங்களுக்கு எப்படி?
நாங்களாம் எங்க போய் தேடி இருந்தாலும் என் பொண்ணுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்காது. ரெண்டு பேரும் எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்.
சரி, அத கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே சொன்னாதான் என்னவா?
போடா, உனக்கு எப்பவும் விளையாட்டு தான்.
எனக்கு இப்ப வரைக்குமே புரியல, எதுக்காக என்ன கோவில்ல இருந்து அவ்வளவு அவசர அவசரமா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த?
நான் தான் சொல்றேன் இல்லடா, எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதான் அங்க நிக்க முடியல, வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். அப்போல இருந்து நீயும் இதே கேள்வியை தான் கேட்டுட்டு இருக்க, நானும் இதே பதில தான் சொல்லிட்டு இருக்கேன். வேற ஏன் திரும்ப திரும்ப இதை பத்தியே கேட்டுட்டு இருக்க நீ? போடா போ, போய் வேற ஏதாவது வேலை இருந்தா பாரு போ.
இல்ல தாத்தா, நீ என்னவோ என்கிட்ட மறைக்கிற. என்கிட்ட கோவில்ல நீ பேசும்போது நல்லா தான் பேசிட்டு இருந்த. வேற திடீர்னு யாரையோ பார்த்து பயந்த மாதிரி பயந்துதான் என்ன கோவில்ல இருந்து அவ்வளவு அவசரமா கூட்டிட்டு வந்த.
என்னடா உளற நீ? அப்படியெல்லாம் நான் யாருக்கு பயப்படணும்? அந்த மாதிரி எல்லாம் எந்த அவசியமும் எனக்கு கிடையாது.
இல்ல தாத்தா, நான் உன்னை நல்லாவே நோட் பண்ணிட்டேன். நீ அங்கிருந்து வந்ததுக்கு அப்புறம் என்னவோ ஆளே சரியில்லை, ஏதோ ஒரு மாதிரி பதட்டமாவே இருக்க.
டேய், நான் தான் ஒன்னும் இல்லை, எனக்கு தலைவலின்னு சொல்லிட்டேன்ல, வேற ஏன் அதை பத்தியே பேசிட்டு இருக்க?
நீ சொல்றது என்னால நம்ப முடியலன்றதுனாலதான் நான் அதை பத்தியே கேக்குறேன்.
நம்புனாலும் நம்பலனாலும் அதான்டா உண்மை. நீ வேற எப்படி கேட்டாலும் என்கிட்ட இருந்து இந்த பதில் மட்டும்தான் வரும்.
இருக்கட்டுமே, எதுவா இருந்தாலும் என்னைக்கும் ஒரு நாள் தெரியாமையா போயிட போகுது. தெரியறப்ப பாத்துக்கிறேன். சரி, எனக்கு தூக்கம் வர மாதிரி இருக்கு, நான் போயிட்டு தூங்க போறேன், நீயும் போய் படு.
இப்போ நான் என்ன பண்ணுவேன்? எந்த விஷயம் உனக்கு தெரியக்கூடாதுன்னு இவ்வளவு நாள் வளர்த்தனோ அது இவனுக்கு தெரிய வந்துருமோ? கடவுளே, என்ன மாய விளையாட்டு இது! நான் யார்கிட்ட இருந்து கார்த்திக்கை மறைச்சு வளர்க்கணும்னு நினைச்சனோ இன்னைக்கு அவங்களையே என் கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திருக்க. ஒருவேளை கார்த்திக் உண்மையெல்லாம் தெரிஞ்சா இந்த தாத்தாவை வெறுத்துட்டு போயிருவானோ?
என்னாச்சு உனக்கு? கோவில்ல இருந்தே நீ ஆள் சரியில்லை.
ஹேய், உண்மையை சொல்லணும்னா நான் இன்னைக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன்டி.
ம், ஏன்?
ஆமாண்டி, நான் நம்ம ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் நடக்கிறப்ப எவ்வளவு சந்தோஷமா இருந்தனோ அதே அளவுக்கு இன்னைக்கு சந்தோஷமா இருக்கேன். காரணம் எப்படியோ ஒரு வழியா ராஜாண்ணனுக்கு கல்யாணம் நடந்துருச்சு.
ஆமா, எனக்கும் அதுல நல்லா சந்தோஷம்தான்.
ஆமாண்டி, அந்த மனுஷன் படாத கஷ்டமே கிடையாது. பத்தாததுக்கு என்ன போராத காலம்னு தெரியல. அவர் கஷ்டப்படுறதுக்கு ஒரு சில நாள் நானும் ஏதோ ஒரு காரணமா இருந்திருக்கேன். அதெல்லாம் நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிருக்கேன். என்னடா மனுஷன் எங்கேயாவது இப்படியே இருந்துருவாரோன்னு நானே நிறைய நாள் பயந்துருக்கேன். நிறைய நாள் அவருக்கு அட்வைஸும் கூட பண்ணிருக்கேன். வெண்பா விட்டுட்டு போனப்போ உடஞ்சு போய் கல்யாணத்தையே வெறுத்த மனுஷன். அதுக்கப்புறம் நாங்க எவ்வளவோ பேர் அவரை சொல்லி தேத்த பார்த்தோம். ஆனா மனுஷன் மாறுவாரா? அதுக்கு வாய்ப்பே இல்லையே. அப்பெல்லாமே கூட நாங்க மனசை மாத்துறதுக்காக அவர்கிட்ட பேசுறப்ப கூட அவர் சொல்ற ஒரே வார்த்தை, அவளுக்கு வேணா என்ன பிடிக்காம போயிருக்கலாம், ஆனா நான் அவளை உண்மையா தான் விரும்பினேன். அதுக்காக அவரு வெண்பாவை பழி வாங்கணும் இல்ல கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கல. அப்பவும் அவரு வெண்பா நல்லா இருக்கணும்னு தான் நினைச்சாரு. ஆனா இதுல என்ன என்னால இப்ப வரைக்குமே நம்ப முடியலன்னா, கடைசி வரைக்குமே நான் வெண்பாவை மட்டுமே நினைச்சுக்கிட்டு இருந்துருவேன்னு என்கிட்ட எல்லாம் அடிக்கடி சொல்லுவாரு. அதான் எப்படின்னு தெரியல, கடைசியில அந்த விதி வெண்பாவை அவர்கிட்டே கொண்டு வந்து சேர்த்துருச்சு. அப்போதான் நானே புரிஞ்சுக்கிட்டேன், ஒரு விஷயத்த நாம ரொம்பவே ஆழமா நேசிக்கிறோம்னா நாம அவசரப்படாம பொறுமையா இருந்து அது நமக்கு கிடைக்கணும்னு இருந்திருந்தா அது எங்க போனாலும் எவ்வளவு நாளானாலும் கண்டிப்பா நமக்கு கிடைக்கும்னு இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னடா இவன் என்னைக்கும் இல்லாம இப்படி வளரிட்டு இருக்கான் தானே பாக்குற?
இல்ல.
வேற என்ன பண்றது, அதான் நான் சொன்னல இன்னைக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு. சரி நீ தூங்கு, என்னை விட்டு நான் பாட்டுக்கும் இப்படியே உளறிட்டு இருப்பேன். நாளைக்கு வேற உங்க அம்மா வீட்டுக்கு போகணும்ல.
ஆ சரி.
என்னடா ஏதோ நெட்ல போட போறோம் உன் நட்டை கழட்ட போறேன்னு டைலாக் எல்லாம் பேசுன, எப்படி கல்யாண போட்டோ பாத்தியா? ஏய் என்னடா வெறுப்பேத்துறியா? சிச்சி, அந்த பழக்கம்லாம் எனக்கு கிடையாது. என்னடா அவளை கல்யாணம் பண்ணிட்டேன்னு உன் பேச்சுல ஒரு திமிர் தெரியுது. நீ அவளை கல்யாணம் பண்ணிட்டா மட்டும் என்கிட்ட இருந்து காப்பாத்திரலாம்னு நினைச்சியா என்ன? ஏன் இதுக்கப்புறம் அவளை ஒண்ணும் பண்ண முடியாதா என்ன? நான் நினைச்சா என்ன வேணா நடத்தி காட்டுவேன், பாக்குறியா? டேய், நீ உண்மையா ஒரு ஆம்பளைய இருந்தனா என்ன தாண்டி அவளை நெருங்கிடுடா பாப்போம். இது வரைக்குமே நீ அவகிட்ட பிரச்சனை பண்ணதுக்கு உன்னை சும்மா விட்டுருக்க கூடாது. இது வரைக்குமே கூட அடியோட போச்சு. ஆனா இனி என்னைக்காவது உன்னை நான் கண்ணால பாத்துட்டேனா அதுதாண்டா உனக்கு கடைசி நாளு.
ஹேய், என்னடா மிரட்டி பாக்குறியா? ஹேய், மிரட்டலாம் இல்லடா, உண்மையதான் சொல்லிட்டு இருக்கேன். இதுக்கு மேல என்ன மீறி அவளுக்கு தொந்தரவு கொடுக்கணும்னு நினைச்ச குழி தோண்டி உன்னை புதைச்சிட்டு போயிட்டே இருப்பேன். ஆமா, அப்ப என்னவோ கேட்டி அவளுக்கு நீ யாருடான்னு. நான் யாருன்னு இப்ப நீ சொல்லிதான் தெரிஞ்சுக்கணுமா என்ன? அவ ஏன் பொண்டாட்டிடா. இனி அவளை பத்தி தப்பா உன் மனசளவுல கூட நினைச்சுன்னு தெரிஞ்சது மவனை தீந்தடா நீ. அது மட்டும் இல்ல, இப்ப ஒளிஞ்சிட்டு இருக்க தைரியத்துல தானே இவ்வளவும் பண்ணிட்டு இருக்க. மவனை உன்னை சீக்கிரமே கையும் களவுமா சிக்க வைக்கிறேன்டா.
அக்கா அழாதக்கா, நீ இப்படி வாழ்க்கையே பறி போற மாதிரி அழற அளவுக்கு இங்க ஒன்றும் நடக்கலக்கா. ஆமா, என்னை கேட்ட நான் அப்படிதான் சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்சு இனிமேதான் உன் லைஃப் நல்லா இருக்க போகுதுன்னு எனக்கு தோணுது. ப்ளீஸ் ரேணு, யாரும் எதை புரிஞ்சுக்காம பேசுறாங்கன்னா நீயும் அதே மாதிரி பேசாத. இந்த மாதிரி எல்லாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இதெல்லாம் நான் புரியாம பேசுறதுக்கு என்னக்கா இருக்கு? தெரியாம தான்க்கா கேக்குறேன். அப்படி நீ இது வரைக்கும் என்ன சந்தோஷமா இருந்துட்ட சொல்லு? நீ எதை மனசுல வச்சு இப்படி அழுதுட்டு இருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். கடைசி நேரத்துல மட்டும் தன்னோட பொண்டாட்டி வேணும், தன்னோட குழந்தை வேணும்னு திருந்தி வந்துட்டா மட்டும் போதாதுக்கா. சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதக்கா. உண்மையாவே உன் மேல பாசம் இருந்திருந்தா நீ அவரோட குழந்தைய வயித்துல சுமந்துட்டு இருக்கும் போதே உன்னை அப்படி வீட்டை விட்டு துரத்தி இருப்பாங்களா சொல்லு? நீ தனியா இருந்தா அவ்வளோ நாளும் குழந்தைய வச்சுக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப. ரேணு, புரியாம பேசாத ரேணு. நான் நல்லாவே புரிஞ்சுதான்க்கா பேசுறேன். சரி விடு, உன் மனசு கஷ்டப்படுது அப்படின்னா நான் நடந்து முடிஞ்சதை பத்தி எதுவுமே பேசல. ஆனா ஒன்னு சொல்றேன்க்கா, எனக்கு தெரிஞ்சு உனக்கு இப்பதான் சரியான வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. உனக்கும் மாமாக்கும் நடக்க இருந்த கல்யாணத்தை நிறுத்திட்டு நீ போன அப்புறமும் கூட மாமாவா இந்த நிமிஷம் வரைக்கும் யாரையுமே தேடி போல. சொல்ல போனா அவர் மனசுல உன்னை தவிர வேற யாருக்குமே இடம் கொடுக்கல. மாமா ஏன் இவ்வளோ நாள் வரைக்கும் இப்படி இருந்தாருன்னு உனக்கு தெரியாதாக்கா? அதுக்கு காரணமே நீதானக்கா. நீ போனதுமே வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவருக்கு போக தெரியாம இல்ல, அவரால் போக முடியல. காரணம் மாமா உன்னை அந்த அளவுக்கு லவ் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் தான்க்கா உன் லைஃப் நல்லாவே இருக்க போகுது. அதுவும் இல்லாம எத்தனை பேருக்குக்கா இந்த மனசு வரும்? கீர்த்தியையும் எந்த சங்கடமுமே இல்லாம தன்னோட சொந்த பொண்ணை ஏத்துக்கிட்டாரே. இப்படிப்பட்ட மனுஷ மனசு அப்பவும் சரி இப்பவும் சரி, ஏன்க்கா உனக்கு மட்டும் புரியவே மாட்டேங்குது?
மாமா ரொம்ப நல்லவருக்கா, உன்னையும் கீர்த்தியையும் நல்லா பார்த்துப்பாரு. புரியாம பேசாதடி. அவரு இவ்வளோ நல்லவரா இருக்கனாலதான் இப்ப எல்லா பிரச்சனைக்குமே காரணம். மாமா ரொம்பவே நல்லவர் ரேணு. அவருக்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கணும்னு உங்க எல்லார விட நான் அதிகமா நினைச்சிருக்கேன். ஆனா இப்படி எல்லாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு நான் எந்த விதத்துலயுமே தகுதியானவ இல்லடி. ஏங்கா?
ரேணு.
ஆ வாங்க மாமா.
என்னவா ரேணு இப்ப அவளுக்கு?
ஆ ஒன்றும் இல்லை மாமா, நடந்து முடிஞ்ச எதுலேருந்தும் அக்காவால் இன்னும் வெளியே வர முடியல. அதுக்குள்ள இப்படியா? அதான் அழறா.
என்னால புரிஞ்சுக்க முடியுது ரேணு, ஆனா எனக்கு இதை விட்ட வேற வழி தெரியல.
மாமா என்ன கேட்டா நீங்க பண்ணது எதுவுமே தப்பு இல்லைன்னு தான் மாமா நான் சொல்லுவேன்.
தெரியல ரேணு, தப்போ சரியோ, ஆனா நான் அதை அப்போ பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருந்தேன். அப்புறம் நான் அவகிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆ சரி மாமா, நான் உள்ள போறேன்.
இங்க உட்காரலாமா எப்படி? மௌனம் சம்மதத்துக்கு அர்த்தம்னு சொல்லுவாங்க. நான் பேசணும்னு வரும்போது இப்படி முகத்தை திருப்பிக்கிட்டா எப்படி வெண்பா?
எனக்கு யார்கிட்டயும் பேச வேண்டாம்.
சரி, நீ பேச வேண்டாம், நான் பேசுறதையாச்சும் கொஞ்சம் கேளு.
வேண்டாம்.
வெண்பா இங்க பாரேன், தயவு செய்து அழாத வெண்பா, கஷ்டமா இருக்கு.
அழ வச்சுட்டு அழாதன்னா எப்படி அழாம இருக்க முடியும்?
ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேள வெண்பா, என்ன கொஞ்சம் பாருமா. அழாதடி, கஷ்டமா இருக்கு. எப்பவுமே உனக்கு சின்னதா எந்த கஷ்டமும் கூட வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிற நானே இப்பெல்லாம் உன்னை அதிகம் அழ வைக்கிறேன். என்னை மன்னிச்சிரு வெண்பா. எனக்கு அந்த சூழ்நிலையில வேற என்ன பண்றதுன்னு யோசிக்க முடியல வெண்பா. தப்புதான், நான் பண்ணதை நான் சரின்னு சொல்லவே மாட்டேன்.
ப்ளீஸ் மாமா, நீங்க போய் என்கிட்ட இப்படி மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு தயவு செய்து கேட்காதீங்க. நீங்க போய் என்கிட்ட கெஞ்சுற அளவுக்கு நான் ஒன்றும் உங்க அளவுக்கு தகுதியான ஆள் இல்லை மாமா.
இல்ல வெண்பா, நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன் தான், என்னால உன்னை தவிர வேற யாரையும் நினைச்சு கூட பார்க்க முடியாதுன்னு. நான் இப்பவும் அதான் சொல்றேன், என்னால உன்னை தவிர வேற யாரையும் அந்த இடத்துல வச்சு பார்க்க முடியாது வெண்பா. ஆனா இப்ப நான் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு தான் உனக்கு தாலி கட்டிட்டேனான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல வெண்பா. உனக்கே நல்லா தெரியும் அங்க என்ன மாதிரியான சூழ்நிலை இருந்ததுன்னு. உன் மேல அளவுக்கு அதிகமா பாசத்தை வச்சுட்டேன் வெண்பா. அதனாலதான் நீ அழுததை கூட என்னால தாங்க முடியல வெண்பா. உனக்கு எந்த கெட்ட பேரும் வரக்கூடாதுன்னு தான் நான் இப்படி செஞ்சேன். ப்ளீஸ்மா, எனக்காக கொஞ்சம் அழறத நிறுத்துறியா? எனக்கு கஷ்டமா இருக்கு.
என்ன மன்னிச்சிடு வெண்பா, தயவு செய்து.
ப்ளீஸ் மாமா, நீங்க திரும்ப திரும்ப இப்படி கேட்காதீங்க என்கிட்ட. நான் தான் சொல்றேனே, அப்படி நீங்க மன்னிப்பு கேட்குற அளவுக்கெல்லாம் நான் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, அந்த அளவுக்கு தகுதியான ஆளும் கிடையாது. ஏன் மாமா நான் சொல்ல சொல்ல கேட்காம இப்படி ஒரு விஷயத்த பண்ணீங்க? உங்க நல்ல மனசுக்கும் உங்க நல்ல குணத்துக்கும் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கெல்லாம் எனக்கு தகுதி இல்லவே இல்லை மாமா.
ஏன் வெண்பா இப்படி எல்லாம் பேசுற?
இல்ல மாமா, நான் உண்மையா தான் சொல்றேன். உங்க அளவுக்கு பெரிய மனசெல்லாம் யாருக்குமே வராது மாமா. அப்படி இருக்கும்போது நீங்க நினைச்சிருந்தா நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிருக்கலாமே மாமா.
நீ நல்ல பொண்ணு இல்லைன்னு இப்ப யாருடி சொன்னா? குழந்தை மனசு வெண்பா உனக்கு. இல்லைன்னா அந்த பொறுக்கி அவ்வளவு மிரட்டியும் என் உயிருக்கு எந்த பிரச்சனையுமே வரக்கூடாதுன்றதுக்காக எல்லாத்தையும் பொறுத்து போனியே வெண்பா. இது போதாதா சொல்லு?
இல்ல மாமா.
இங்க பாரு வெண்பா, எனக்கு உன் மனசு புரியுது. ஒருத்தவங்க மனசு புரிஞ்சுக்க தெரியாத அளவுக்கு ஒண்ணும் நான் முட்டாள் கிடையாது வெண்பா. நான் தான் உனக்கு தாலி கட்டிட்டேனே, இனி நீ என் பொண்டாட்டி, நான் உன் புருஷன், எப்படி வேணா இருக்கலாம், எந்த உரிமை வேணா எடுத்துக்கலான்னு நான் யோசிச்சிருவனும் தானே நீ பயப்படுற. உன் மேல சத்தியமா சொல்றேன் வெண்பா, என்னைக்கா இருந்தாலும் உன் விருப்பம் இல்லாம என் நிழல் கூட உன் மேல படாது. அதனால என்னைக்குமே நீ என்னை பத்தி நினைச்சு எதுக்காகவும் பயப்பட வேணாம். கடைசி வரைக்குமே உன்னை மனசுல மட்டுமே நினைச்சு வாழ்ந்துடலாம் தான் இவ்வளோ நாளும் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்படியெல்லாம் நடக்கும்னு நானுமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல வெண்பா. ஆனா விதி எப்படியோ உன்னை என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருச்சு. இனி உன்னையும் நம்ம குழந்தையையும் சந்தோஷமா பாத்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு வெண்பா.
இல்ல மாமா, என்னதான் நீங்க எவ்வளவு சொன்னாலும் என்னால அதை ஏத்துக்கவே முடியல. எனக்கு ஏதோ குற்ற உணர்ச்சியா இருக்கு மாமா. எல்லாத்துக்குமே காரணம் நான் தான் மாமா. நான் மட்டும் இந்நேரம் இங்க திரும்ப வராம இருந்திருந்தா எப்படியாவது உங்களை சமாதானம் பண்ணி நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க.
பைத்தியக்காரி, இவ்ளோ சொல்றேன், ஆனா இன்னுமே என் மனசு உனக்கு புரியலையேடி. உன் மேல நான் கிறுக்க மாதிரி பாசம் வச்சுட்டேன்டி. ஏண்டி இப்ப வரைக்குமே உனக்கு புரிய மாட்டேங்குது? தங்க சிலையே நம்ம கண்ணு முன்னாடி இருந்தாலும் மனசுக்கு பிடிச்சவ நம்ம முன்னாடி இருக்கும்போது அதெல்லாம் நமக்கு ஒரு விஷயமாவே தெரியாது. என் மனசுல உள்ளத சொல்றேன், ஆனா இதெல்லாம் உனக்கு எந்த அளவுக்கு புரியுதுன்னு எனக்கு தெரியல. ஆனா உனக்கு புரியுற மாதிரி ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், என்னைக்குமே எனக்கு நீ ஒருத்தி மட்டும்தான்.
என்னால அவ்வளோ கஷ்டப்பட்டும் எப்படி மாமா உங்களால மட்டும் இப்படி யோசிக்க முடியுது? இப்படி எல்லாமே கூட ஒரு மனுஷனால இருக்க முடியுமான்னு சத்தியமா எனக்கு தெரியல. என் மேல ஏன் மாமா இவ்வளோ உயிரா இருக்கு?